வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒர்க் பண்ணக்கூடிய location Ambattur telephone exchange office பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுல இருக்கணும். குவாலிஃபிகேஷன் டென்த்துலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். பொசிஷன் பார்த்தீங்கன்னா C N C V M C operator, quality checking இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் எடுத்துக்கிடுவாங்க. ஷிஃப்ட்டு பேசிக் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட், மேலுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. சேலரி குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. பதினஞ்சாயிரரூபாலேருந்து இருபத்தஞ்சாயிரங்குள்ளே இருக்கும். பெனிஃபிட்ஸ் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுப்பாங்க. வெளியூர்லேருந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற விவரங்களுக்கு காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பிக் பண்ணலைன்னா செகண்ட் நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமையோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க, ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது அம்பத்தூர் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.